லிம்போமாங்கிற கொடிய கேன்சர் உடல் முழுவதும் பரவி இறந்து மற்றும் திரும்பவும் உயிர் பெற்று வந்து கேன்சரை வென்ற கதை இது. இவங்க எல்லாரும் வியாதியை பற்றி பேசுறதால இவங்களுக்கு வந்து அது பிடிக்கல. அதனால தங்களை தனிமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. வீட்டுக்குள்ளாரே இருந்தாங்க, எங்கேயும் வெளியில் போக மாட்டாங்க. இவங்க கணவர் டேனி வந்து இவங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, கூடவே இருந்தார், நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஆனால் வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சுது. இவங்க எப்படி கோமாவில் போனாங்க, கோமாவில் போய் எப்படி இறந்து போனாங்க, இறந்த அப்புறம் திருப்பி உயிர் பெற்று எப்படி வந்தாங்கங்கிறத. அன்பான நேயர்களுக்கு வணக்கம். முதுமை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திருப்பியும் இங்கே உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. வியாதி ஒரு மனநிலை தாங்க. சென்ற வாரம் லின்சே ஃப்ரீமேனின் உடல் வியாதி முத்தி போய் மரணம் நிச்சயம் ஆன அப்புறமும் தன்னை குணப்படுத்தி கொண்டதை பார்த்தோம். இந்த வாரம் அதை விட அற்புதத்தை பார்க்கலாம். லிம்போமா என்கிற கொடிய கேன்சர் உடல் முழுவதும் பரவி இறந்து மற்றும் திரும்பவும் உயிர் பெற்று வந்து கேன்சரை வென்ற கதை இது. Anita Moorjani, இவர் இந்திய வம்சாவளி பெண். இவர் தன்னுடைய கணவர் டேனியுடன் ஹாங்காங்கில் வசித்து வந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இவர் கழுத்தில் ஒரு கட்டியை டெஸ்ட் பண்ணப்போ இவருக்கு லிம்போமா கேன்சர் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் தாங்க ஆயிருந்தது. அந்த அந்த சமயத்தில் இவங்களோட தோழி சோனி, அப்புறம் ஒரு இவங்களோட கணவர் டேனியோட தங்கையின் கணவர், ரெண்டு பேரும் கேன்சரால் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச காலத்தில் இவங்க அவங்க ரெண்டு பேரும் இறந்தே போயிட்டாங்க. இந்த நிகழ்வுகள் அனிதாவை ரொம்ப பாதிச்சிருச்சு. கேன்சர் கண்டுபிடிச்ச உடனே அனிதா வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. வந்து yoga எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க, ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. வியாதி கொஞ்சம் குணமான மாதிரி இருந்தது. திரும்ப இவங்க ஹாங்காங் போன உடனே வியாதி அதிகரிக்க ஆரம்பிச்சுது. இவங்க எல்லாரும் வியாதியை பற்றி பேசுறதால இவங்களுக்கு வந்து அது பிடிக்கல. அதனால தங்களை தனிமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. வீட்டுக்குள்ளாரே இருந்தாங்க, எங்கேயும் வெளியில் போக மாட்டாங்க. இவங்க கணவர் டேனி வந்து இவங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார், கூடவே இருந்தார், நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஆனால் வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சுது. மூச்சு விட முடியல, கை காலெல்லாம் ரொம்ப மெலிந்து போய் குச்சி மாதிரி ஆயிடுச்சு. தலை ரொம்ப பாரமாகி தொங்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாளே ஆஸ்பத்திரிக்கு போய் ரத்தத்தை ஏற்றிக்க ஆரம்பி ஆரம்பித்தாங்க. வீட்டில் வந்து எப்போவுமே படுத்துட்டு இருப்பாங்க, இல்லை தூங்கிட்டு இருப்பாங்க. அரை மணி நேரம் வேலை செஞ்சால் கூட இவங்களுக்கு மூச்சு விட முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ஒரு தடவை ஸ்கேனுக்கு போகிறப்போ அந்த ஸ்கேன் ரிசல்ட்டை பார்த்துட்டு டாக்டர் இவங்க டேனி கிட்ட சொன்னார், இவங்க வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு, பூரா உடம்பு பூரா வியாதி பரவிடுச்சு. இவங்க மூணு மாதம் உயிரோடு இருக்கிறதே பெருசு. கேன்சர் லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் முழுவதும் பரவிடுச்சு. ஆக்சிஜன் சிலிண்டர் இவங்களுக்கு வந்து பிரியாத நண்பன் ஆயிடுச்சு. உடம்பெல்லாம் தோலெல்லாம் புண்ணு வந்து விஷ நீர் வெளியேற ஆரம்பிச்சது. இவங்க கணவர் டேனி இவங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. இந்த புண்ணுகளுக்கு எல்லாம் கட்டு போடுறது, தலை தலை குளிப்பாட்டி விடுறது எல்லாமே செஞ்சிட்டு இருந்தார். இவங்க வந்து ஜீரண சக்தி போக ஆரம்பிச்சது. கை காலெல்லாம் மெலிஞ்சி குச்சி மாதிரி ஆயிடுச்சு. இவங்களால் எதுவும் சாப்பிட முடியல. டியூப்பை போட்டு உள்ளார உணவு ஏற்ற ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து மரணம் உறுதியானது. எலும்புக்கூடு போல் இருந்தவங்க உடம்புல தலை நூறு கிலோ கணக்க ஆரம்பிச்சிச்சு. தலையை தூக்கி பிடிக்க வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா இவங்களுக்குள்ளார இருக்கிற நீரில் இவங்களே மூழ்கி இறந்து விடும் அபாயம் வந்துடுச்சு. ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாமல் போ போயிடுச்சு. இருமிக்கிட்டே இருந்தாங்க. டேனி இவங்க மேலே இருக்கிற அன்பால் பக்கத்துலேயே இருந்தார், நல்லா பார்த்துக்கிட்டாரு. ராத்திரி தூங்காமெல்லாம் ராத்திரி பகலாக இவங்களை பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு காலையில் இவங்க எழுந்திருக்கல, கோமாவில் போயிட்டாங்க. கால் கை முகமெல்லாம் வீங்கி போயிடுச்சு. பதறி போய் இவங்களை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க. அங்கே இவங்களை பார்த்த டாக்டரை அதிர்ச்சி அடைஞ்சார். இவங்களுக்கு இதயம் துடிச்சிட்டு இருக்குங்க, ஆனால் உள்ள உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போயிடுச்சு, இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க. இவங்களுக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் அதுவே விஷமாக மாறிடும், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் டைம் இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. டேனியும் இவங்க குடும்பத்தாரும் நம்பிக்கையை விடவே இல்லை. இவங்களை ஐசியூவில் வச்சு உடம்பெல்லாம் டியூப் குத்தி லைஃப் சப்போர்ட் சிஸ்டமில் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு பகல் பூரா ரா அப்புறம் ராத்திரி பூரா டேனி பக்கத்துலேயே இருந்தார். மறுநாள் காலையில் நாலு மணிக்கு இவங்களுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சிது. பயந்து போய் டாக்டரை கூப்பிட்டாங்க. டாக்டர் இவங்க லங்ஸ்க்குள்ளார நுரையீரலில் ஊசி குத்தி ஒரு லிட்டர் தண்ணி எடுத்தார். அதுக்கப்புறம் இவங்களுக்கு மூச்சு ஃப்ரீ ஆகிடுச்சு. அன்றைக்கி நாள் பூரா டேனி திரும்பவும் இவங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அன்றைக்கி மதியம் அனூப் இவங்க அண்ணன் இந்தியாவிலேருந்து வந்து சேர்ந்தார். அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு இவங்க இவங்களுக்கு வந்து கண்ணு துடிக்க ஆரம்பிச்சு. கொஞ்சம் நே கொஞ்சம் கலங்களாக இவங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சு. இவங்க எப்படி கோமாவில் போனாங்க, கோமாவில் போய் எப்படி இறந்து போனாங்க, இறந்த அப்புறம் திருப்பி உயிர் பெற்று எப்படி வந்தாங்கங்கிறத பற்றி ஒரு இவங்க புத்தகத்தில் நல்லா எழுதியிருக்காங்க. Dying to be me by Anita Moorjani. இந்த புத்தகம் நீங்கள் வாங்கி படிக்கலாம். இவங்க வெப்சைட் அட்ரஸ் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. இவங்க பேச்சுகளையும் நீங்கள் கேட்கலாம்.
கொஞ்ச நேரத்திலே இவங்க கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சது. இவங்க சொன்ன மொதல் வார்த்தை வந்து, எனக்கு சரியாயிடுச்சு, இனி கேன்சர் என்ன பாதிக்காது, என்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் டாக்டர் வந்தார் உள்ளார. டாக்டர் வந்து சொன்னார், ஆச்சரியமாக இருக்குது, இவங்க உடம்புக்குள்ளார இருந்த உடம்புக்குள்ளார உறுப்புகள் எல்லாம் திருப்பியும் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, இவங்க வந்து இனி நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு. இவங்க சொன்னாங்க, எனக்கு தெரியுமே, ரெண்டே நாளில் உடல் உறுப்புகள்லாம் திருப்பியும் ஃபுல்லாக செயல்பட ஆரம்பிச்சு உடலில் இருந்த விஷ வீக்கங்கள்லாம் குறைய ஆரம்பிச்சது. உணவு குழாயை எடுத்துகிட்டு இவங்களா சாப்பிட ஆரம்பித்தாங்க. அடுத்த நாள் ஆக்சிஜன் டியூபையும் எடுத்துகிட்டு இவங்க நல்லா மூச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள்லேயே திருப்பியும் பயிற்சிகள்லாம் உடற்பயிற்சிகள்லாம் ஆரம்பி ஆரம்பித்தாங்க. ஏன்னா இவங்க உடம்பு எலும்பு இன்னும் எலும்பு கூடாவே இருந்தது, உடலில் இருந்த புண்கள்லாம் இன்னும் ஆறாமல் இருந்தது. ஐசியூக்குள்ளார பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்பீக்கரை வச்சு. இவங்க தொல்லை தாங்க முடியாமல் டாக்டர்கள் இவங்களை ஐசியூலேருந்து நார்மல் ரூமுக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ டாக்டர் டாக்டர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு வந்து திருப்பி கேன்சர் சிகிச்சை ஆரம்பிக்கணும் அப்படின்னா உடம்புல கேன்சர் என்ன நிலைமையில இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். இவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க, எனக்கு கேன்சர் இல்லை, எல்லாமே குணமாயிடுச்சுன்னு. ஆனால் டாக்டர்கள் விட்றதா விட்ற மாதிரி இல்லை. அவங்க நினச்சாங்க, இவ்வளோ சீரியஸாக இருந்த கேன்சர் போன் மேரோ எலும்புக்குள்ளார போயிருக்கும் அப்படின்னு. அதனால் போன் மேரோ பயாப்சி பண்ணலாம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து போன் மேரோ பயாப்சி பண்ணாங்க. ரொம்ப பெயின்ஃபுல் ப்ரொசீஜர். ஊசி எடுத்து எலும்பு முதுகு தண்டில் உள்ளார குத்தி செல்ஸ் எடுத்து பயாப்சி பண்ணணும். போன் மேரோ பயாப்சி பண்ணிவிட்டு ரிசல்ட் வந்தப்போ டாக்டர் வந்து குழம்பி போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இவங்ககிட்ட சொன்னார், கேன்சர் கண்டுபிடிக்க முடியல, எங்கே இருக்குன்னே தெரில, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுன்னே தெரில. இவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, எல்லாம் சரியாயிடுச்சு, ஒன்றுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு. ஆனால் டாக்டர்கள் விட்ற மாதிரி இல்லை, இது வந்து ரொம்ப சீரியஸ், இப்போ தானே இப்போ தான் நீங்கள் இவ்வளோ உடம்பு ஃபுல்லாக கேன்சர் இருந்து அதுக்குள்ளார எப்படிங்க கேன்சர் போகும் அப்படின்னாங்க. இவங்க சரி ஓகே நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் டெஸ்ட்டை பண்ணிங்க அப்படின்னாங்க. அடுத்தது லிம்ஃப் நோட் பயாப்சி பண்ணணுன்னாங்க. உடம்புல இருந்த கட்டிகள்லேருந்து இது செல்கள் எடுத்து பயாப்சி பண்ணணும். அதனால் இவங்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, எங்கெங்கே கட்டி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அங்கேருந்து மார்க் பண்ணி கொடுத்தா அங்கேருந்து செல் எடுக்கலாம். அந்த ரேடியாலஜிஸ்ட் வந்து இவங்க பழைய இவங்க மு முன்னாடி எடுத்த ஸ்கேனை கையில் வச்சுருந்தார். உடம்பு ஃபுல்லாக கட்டியாக இருந்தது அதில். அப்புறம் அவர் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணார், உடம்பெல்லாம் ஸ்கே ஸ்கேன் பண்ணி பார்த்தாரு, எங்கேயுமே கட்டியே காணும். அந்த ஸ்கே பழைய ஸ்கேனுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவரால் நம்பவே முடியல, இது எப்படி நடக்கும்னு ஒரேடியாக குழம்பி போயிட்டார் அவர். உடனே டாக்டரை கூப்பிட்டு கேட்டார், என்ன பண்ணுறது அப்படின்னு. அவர் டாக்டருக்கு ஒன்றும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே ரேடியாலஜிஸ்ட் சொன்னார், சரி முதல்ல இருந்த இடத்துல நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன், அங்கேருந்து நீங்கள் பயாப்சி பண்ணுங்க அப்படின்னு இருந்த இடத்துல முதல்ல கட்டி இருந்த இடத்துல மார்க் பண்ணி கொடுத்தார் உடம்புல. உடனே அவங்க போய் பயாப்சி பண்ணாங்க, ரிசல்ட் வந்தது நெகட்டிவ், கேன்சரே இல்லை.
டாக்டர்கள் கம்ப்ளீட்டாக ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிட்டாங்க. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது எப்படி நடந்ததுன்னே தெரியல அப்படின்னு. கடைசியாக ஒரு பெட் ஸ்கேன் மட்டும் எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னாங்க. கடைசியாக பெட் ஸ்கேன் எடுத்தப்போ இவங்க ஃபுல் பாடி ஸ்கேன் பண்ணப்போ எங்கேயுமே கேன்சர் இல்லைன்னு வந்துடுச்சு. இவங்க வேகமாக தேறிட்டு வந்தாங்க, பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருந்தாங்க, சகஜ நிலைமைக்கு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க உடம்பு பூரா இருந்த புண்கள்லாம் தானாகவே ஆற ஆரம்பிச்சுது. இவங்க நல்ல உடல் உடம்பு தேறி நல்லா ஆயிட்டாங்க. மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு அஞ்சு வாரம் இவங்க ஆஸ்பத்திரிக்கு வந்து அஞ்சு வாரத்தில் முழுவதுமாக தேறி டிஸ்சார்ஜ் ஆகி இவங்களாவே நடந்து, யார் உதவியும் இல்லாமல் இவங்களாவே நடந்து ஆஸ்பத்திரியை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ ஒத்துக்கிறீங்களா? நம்ம உடம்புக்கு எந்த வியாதியிலிருந்தும் எந்த நிலைமையிலிருந்தும் தன்னை குணப்படுத்தி கொள்ளும் திறமை இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒத்துழைக்கணும்னா சில நாலு விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல்ல வந்து மருத்துவரை தேர்ந்தெடுக்கிறது. ஒரு மருத்துவரை தேர்ந்தெடுத்து அவர் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும். நம்மளுக்கு ஒரு வியாதி வந்ததுன்னா நம்ம வந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் வாங்குறதுல தப்பு இல்லை. பட் சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எந்த மருத்துவரை பிடிச்சிருக்கோ, எவர் யார் மேலே நம்மளுக்கு முழு நம்பிக்கை இருக்கோ அந்த மருத்துவர்கிட்ட தான் நம்ம சிகிச்சைக்கு போகணும். அவர் சொன்னாதான் வேற மருத்துவர், அவர் எழுதி கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணாதான் வேற மருத்துவர் நிபுணர்களை போய் பார்க்கணும். இல்லைன்னா அந்த மருத்துவர் சொல்கிறதையே நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது வந்து சிகிச்சைங்க. சிகிச்சையை வந்து மருத்துவர் என்ன சொல்கிறாரோ, எந்த மருந்து சாப்பிட சொல்கிறாரோ, எப்போ சாப்பிட சொல்கிறாரோ, எந்த டெஸ்ட் எடுக்க சொல்கிறாரோ எல்லாத்தையும் கரெக்டாக எடுக்கணும். சிகிச்சையை வந்து நடுவில் நிறுத்தக்கூடாது. ரெண்டு சிகிச்சையை சேர்க்கக்கூடாது. அலோபதி ஆயுர்வேதா சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி சிகிச்சை போயிட்டு இருக்கிறப்போ வேற எங்கேயாவது போய் ஏதாவது மாத்திரை மருந்து அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து சிகிச்சையில் சிகிச்சையோட எஃபெக்டிவ்னஸ் தடைப்படும். அடுத்தது வந்து நம்ம உற்றார் உறவினர் குடும்பத்தினர் நம்மளை பார்த்துக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப அன்பாக இருக்கணும். அவங்க வந்து குடும்பத்தில் எக்க எக்கச்சக்க ப்ராப்ளம், இதில் வேலை இடத்துல ப்ராப்ளம், குழந்தைங்க பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், இதெல்லாம் தாண்டி அவங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க. அதனால அவங்ககிட்ட எப்பவுமே அன்பாக நடந்துக்கணும். வேறு யாராவது மற்ற உறவினர்கள் வெளியூரில் இருக்கிறவங்க ஃபோனில் பேசினாலோ வந்து நம்மளை பார்த்தாலோ நம்ம கூட உட்காந்து பேசுகிறப்போ நம்மளை பார்த்துக்கிறவங்கள பற்றி நம்ம வந்து அவதூறாக பேசக்கூடாது, அவங்கள பற்றி தப்பாக சொல்லக்கூடாது, நல்லதை தான் எப்போவுமே சொல்லணும். அப்புறம் நம்ம மருத்துவர்கள், செவிலியர்கள், நம்மளை கேர்டேக்கர்ஸ், இவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து அன்பாக மரியாதையாக நடந்து கொள்ளணும். அவங்கக்கிட்ட எப்பவுமே நன்றியோடு இருக்கணும். அவங்க ரொம்ப நம்மளுக்காக பாடுபடுறாங்க, நம்மளுக்கு எப்படியாவது நம்மளை காப்பாற்றணும் அவங்க ஃபுல் எஃபர்ட் போடுவாங்க. அதனால நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், நன்றியோடு இருக்கணும். வியாதி ஒரு மனநிலை தாங்க. நம்ம நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டா அது நம்மளை நல்லா பார்த்துக்கும். இனி நம்ம எந்த வியாதியை பார்த்தும் பயப்படவும் வேண்டியதில்லை, கவலைப்படவும் வேண்டியதில்லை. மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.